இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
உன் பையன் கட்டிக்க போற பொண்ணுதான் உன் குடும்பத்தை அழிக்க தயாராயிட்டா.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மையா பொய்யாங்கிறத உன் வீட்டுக்கு போய் பாரு, உனக்கே தெரியும். அந்த பொண்ணுதான் உங்களுக்கெல்லாம் முடிவு கட்ட வரப்போறா. உங்க குடும்பம் அழிய போறத யாராலையும் தடுக்க முடியாது.
காவேரி,
அக்கா,
கோவில்ல அந்த பித்து புடிச்சவன் சொன்ன மாதிரியே நடக்குதுன்னு நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிற?
என்னத்தக்கா நினைக்கிறது? ஏதோ பித்து பிடிச்சவன் சொல்லிட்டான், அப்படியெல்லாம் நடக்காதுன்னு நான் எவ்வளவோ நம்பிக்கையா இருந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது தலைக்கு மேல வெள்ளமே போயிடுச்சேன்னு. அன்னைக்கு அந்த வீணா போன துர்காவ வேலையை விட்டு அனுப்பியிருந்தோன்னா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? எங்க இருந்து வந்தாலும் தெரியல, குடும்பம் மொத்தத்தையும் அழிக்க போறா.
விடக்கூடாது காவேரி. அந்த விளங்காதவ துர்காவ இந்த வீட்டுக்கு மருமகளா வர விடவே கூடாது.
தலைக்கு மேல வெள்ளம் போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்னடானா நடக்காத விஷயத்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
வெள்ளம் போகல, வரப்போகுது. நிச்சயம் மட்டும்தானே பண்ணிட்டு வந்திருக்காங்க. இன்னும் முறைப்படி பாக்கு வெத்தல மாத்தி கல்யாணம் நடக்கலையே.
அந்த கன்றாவிய வேற என் கண்ணால எப்படி பார்க்க போறேனே தெரியல.
அத பத்தி அப்புறம் யோசிப்போம். இப்ப நாம பார்க்க வேண்டியது நம்ம குடும்பத்தை அழிக்க போறவ அந்த துர்காவா இல்லையானுதான்.
அது எப்படிக்கா பாக்குறது?
அந்த பித்து பிடிச்சவன் சொன்னதை மறந்துட்டியா? தேங்காய் அப்புறம் தீச்சட்டி, அந்த தண்ணி தொட்டி விஷயம்.
ஆமாங்கா, அத மறந்துட்டேன் பாருங்க. ஆனா அந்த கிறுக்கு பிடிச்சவன் சொல்லும் போதே பயமா இருந்துச்சு. அத செஞ்சு வேற பாக்கணுமாக்கா? நினைச்சாலே ஈரக்கொலைய நடுங்குதுக்கா.
நம்ம ஈரக்கொலைய அறுக்க வந்தவ யாருன்னு நமக்கு தெரிய வேண்டாமா? அதுக்காக நாம அதை செஞ்சு பாத்துறணும்.